சூப்பராட்டு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதை சாப்பிட்டீங்கன்னா உடல் வந்து சின்னவங்கலேருந்து பெரிய வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லதுங்க கருப்பு உளுந்து சாப்பிட்றது. உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதை பண்ணி கொடுத்து பாருங்கள். ஒரு மாதத்தில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஹெல்த்தியான உளுந்து உருண்டை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வளர்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. காலையில் ஒரு உருண்டை, சாயந்தரம் ஒரு உருண்டை கொடுங்க. ரொம்ப ஹெல்த்திங்க. கால் கை முட்டு வலி வராது, இடுப்பு வலி வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். தேய்மானங்கள்லாம் வராதுங்க. ரொம்ப நல்லது சாப்பிட்றது. அதனாலெல்லாம் கருப்பு உளுந்து தான் சாப்பிடுவாங்க. வெள்ளை உளுந்தே யாரும் வாங்க மாட்டாங்க. வெள்ளை உளுந்து வந்து மிஷினில் போட்டு நல்லா தீட்டிடுதாங்க. நல்லா வெள்ளையாக இருக்கணுங்கிறதுக்காண்டி அதில் உள்ள தோலை பூரா தீட்டி தீட்டி பாலிஷ் பண்ணி எடுத்துருந்தாங்க. அப்போ அந்த உளுந்தில் வந்து சத்து பூரா நமக்கு போயிடுது. கருப்பு உளுந்துல வந்து அப்படி இல்லைங்க. நம்ம டேரெக்டாக வாங்கி நம்ம ஊற போட்டு அரைச்சி எடுக்கனால நமக்கு எல்லா சத்தும் கிடைக்கும். அதனால் நீங்கள் கருப்பு உளுந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தோசைக்கு நனைய போட்டாலும் சரி, உடச்ச உளுந்து கிடைக்கி உளுந்துனாலும் வாங்கி போட்டு அப்படியே நம்ம அரைச்சி சுடலாங்க ஊற போட்டு. கொஞ்சம் கலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர மற்றபடி டேஸ்ட் அதோட இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அக்னி சமையலில் கருப்பு உளுந்து வச்சு இட்லிக்கு மாவு எப்படி ஆட்டுறதுன்னு வீடியோ எடுத்திருக்கேன். அது வரும் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. இன்றைக்கி கருப்பு உளுந்து, பொட்டுக்கடலை, அரிசி, அப்புறமாட்டு வந்து வேர்க்கடலைங்க, ரொம்ப எல்லாமே நல்லா ஹெல்த்தியானது. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் உருண்டை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு நம்ம பண்ணணும். நல்லெண்ணெய் நெய் ஊற்றதை விட நல்லெண்ணெய் விட்டு பண்ணி கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க குழந்தைகள் வந்து. எந்த நோய் நொடியும் வராது பிள்ளைகளுக்கு. இதை மாதிரி பண்ணி கொடுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உளுந்து உருண்டை பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் கருப்பு உளுந்துங்க. இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும். கருப்பு உளுந்து வந்து சிலவங்களுக்கு வறுத்தாக்கே தெரியாதுங்க. அதனால் கொஞ்சோண்டு வெள்ளை உளுந்து போட்டு வறுத்தீங்கன்னா வெள்ளை உளுந்து வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம தட்டிடணுங்க. நல்லா வாசனையும் வரும், அதே மாதிரி கலரும் மாறிடும். வெள்ளை உளுந்தோட கலரை வச்சு நம்ம கருப்பு உளுந்தை வறுத்து எடுத்துக்கலாம். அதனாலலாம் வயசுக்கு வந்த பெண்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. பாருங்க, இந்த மாதிரி சிவந்துருச்சு பாருங்கள். வெள்ளை உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உளுந்து சோறு பண்ணுவாங்க. அப்புறம் வந்து உளுந்து களி கிண்டுவாங்க, உளுந்து கொழுக்கட்டை வைப்பாங்க, உளுந்து வந்து லட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க.
ரொம்ப நல்லாயிருக்குங்க. உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த நாளில் இந்த கருப்பு உளுந்து தாங்க, வெள்ளை உளுந்தே கிடையாது. எல்லாருமே இதை தான் யூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் கால் வலி கை வலிலாம் அதிகமாக கிடையாதுங்க. இப்போ எல்லாருக்கும் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கால் வலிக்குன்னு தான் சொல்லுதாங்க. எதனாலன்னா நமக்கு வந்து சத்துக்கள் கிடையாது. எதுலேயுமே சத்து இல்லாத பொருளை தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால அந்த வலியெல்லாம் வருது. இனிமேலாவது நீங்கள் கருப்பு உளுந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தோசைக்கு இட்லிக்கு போட்டாலும் அதை வச்சே நீங்கள் அரைச்சி பண்ணுங்கங்க. கலர் கொஞ்சம் சேஞ்சாக இருந்தால் பரவாயில்ல, உடம்புக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். உளுந்தை வந்து வறுத்து எடுத்தாச்சு. வேர்க்கடலைங்க ஒரு கப்பு உளுந்துக்கு 3/4 கப்பு வேர்க்கடலை. இதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் சில்லில் வச்சு நல்லா வேக வச்சு வறுத்து எடுத்துக்கணுங்க. நல்லா வறுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சுருக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். நல்லா வறுபடலைன்னா உங்களுக்கு எண்ணெய் சக்கு வாடை அடிக்குங்க. வேர்க்கடலாம் காம்பால் கொடுத்துரும். அதனால் நல்லா வறுபட்டுறணும். இப்போ நல்லா வறுத்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டில் திரிக்கணும். உளுந்தோட போட்டு திரிக்கக்கூடாது. இப்போ அதே கடாயில் பொட்டுக்கடலை ஒரு 3/4 கப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 10-20 உருண்டை வருங்க. நான் பிடிச்சிருக்க உருண்டையில் ஒரு 20 உருண்டை வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. வேறு பொரிகடலையும் வறுபட்டுருச்சு. வறுத்த பொரிகடலை தான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் இப்போ வறுத்தோம்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. அதையும் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வந்து அரிசிங்க, பச்சரிசி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். பச்சரிசி நீங்கள் புழுங்கரிசி எந்த அரிசினாலும் எடுக்கலாம். இதையும் வறுத்து நம்ம அதோட ஆட் பண்ணிக்கணுங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது முடியெல்லாம் நமக்கு கொட்டாதுங்க. அந்த நாளெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அப்போ வந்து எல்லாருக்குமே முடி நல்லா இருந்துச்சு. இப்போ கண்ட ஷாம்புகளை வாங்கி போடுதாங்க, கண்ட எண்ணெயை வாங்கி தேய்க்காங்க, முடி வந்து எல்லாருக்குமே கொட்டுது. அதனால் நீங்கள் நல்லெண்ணெயை சாப்பாட்டில் அதிகமாக எடுத்தாலே முடி உங்களுக்கு கொட்டாது. அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக கொடுக்குங்க அந்த நல்லெண்ணெய் வந்து. நல்லெண்ணெய், எள் எல்லாமே நமக்கு ஆரோக்கியமானது. இப்போ அரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. வேர்க்கடலை வந்து ஆற விட்டு நம்ம கையை கொண்டு கசக்கி தோலை பூரா நீக்கிக்கணுங்க. இந்த மாதிரி கசக்கி தோலை பூரா நீக்கி எடுத்துடணும். பனை வெல்லத்தில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இதுக்கு பதில் நாட்டு சர்க்கரையிலையும் ஆட் பண்ணலாம். வெள்ளை சுகர் எடுக்காதீங்க. பனை வெல்லம் இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கோங்க. பனை வெல்லம் இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கணுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால் கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. வெளியில் எடுத்த உடனே இதை தட்டி நொறுக்கி நம்ம வேர்க்கடலையில் போட்டு பவுட்ரு பண்ணணுங்க. இதில் ஏலக்காய் வந்து ஒரு 4 ஏலக்காய் போட்டிருக்கேன் வாசனைக்காண்டி. நல்லா மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ எல்லாத்தையும் நம்ம கசக்கி எடுத்தாச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரிசி, பொட்டுக்கடலை, உளுந்து மூணையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பட்டு போல் திரிக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். நம்ம களிக்கெலாம் திரிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி லைட் குறை குறைப்பாக இருக்கணும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக குறை குறைப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப பவுடராக இருந்ததுன்னா மழுக்கு மழுக்குன்னு இருக்கும், நல்லா இருக்காது. லைட்டாக குறை குறைப்பாக எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சுருக்கலாங்க, ஒன்றுமே செய்யாது. இப்போ வேர்க்கடலையும் பனை வெல்லத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக திரிக்கணும், ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது. நம்ம உளுந்து திரிச்சதோட இது கூட கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணுங்க. இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். இப்போ நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதையும் அது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்தபடி நீங்கள் வெல்லம் எடுத்துக்கோங்க. பனை வெல்லம் எடுத்தாக்கா எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது நமக்கு. வெள்ளை சுகர் தான் நம்மளுக்கு எடுக்கக்கூடாது. இது எவ்வளோ நாளும் நம்ம இனிப்பாக சாப்பிடலாங்க. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் பனை வெல்லம் வந்து. இது நான் வந்து முட்டாரகுளத்தில் வாங்கினேன் இந்த வெல்லம் வந்து, பனை வெல்லம் வந்து அங்கேயே காய்ச்சிற இடத்துல வாங்கினது தான். ஒரு வருஷம் ஆகிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நம்ம அப்பப்போ தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்ல பனை வெல்லம் மட்டும் வாங்கணும். பனை வெல்லத்துலேயுமே இப்போ கலப்படம் வந்துட்டு சீனி சேர்த்து தான் பண்ணுதாங்க எடைக்காண்டி. அதனால் நல்ல குவாலிட்டியாக உள்ளதாக வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லெண்ணெய் சூடு பண்ணி நம்ம ஊற்றிக்கணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டியெல்லாம் கிடந்துன்னா மசிச்சு விட்டுக்கோங்க. வேர்க்கடலையும் நம்ம வெல்லத்தையும் போட்டு திரிக்கும்போது கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயை வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுங்கள். ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை ஊற்றி நம்ம பண்ணிடலாம். நான் எடுத்துருக்கிறதுக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சமாக மிச்சம் வச்சுருக்கேன். காணலன்னா நம்ம ஊற்றிக்கிடலாம். ஃபஸ்ட்டு அவ்வளோத்தையும் ஊற்றினாக்கே குழ குழன்னு ஆயிடக்கூடாது. நல்லா சூடாகணுங்க. நல்லெண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் ஊற்றுங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கையை கொண்டு நல்லா கட்டி இல்லாமல் உறுத்து விட்டுட்டு அப்புறமா நம்ம லேசாக சூடாக இருக்கும்போதே உருண்டை பிடிச்சி வச்சிடணுங்க. ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் பண்ணால் போகிறோங்க. உடல் எடை கம்மியாக இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நல்ல உடல் எடை போடும். நம்ம மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து நம்ம உடல் எடையை கூட்டத்தோட இந்த மாதிரி சத்து உருண்டைகளை பண்ணி கொடுங்க. ஆரோக்கியமாக இருக்கும். வயசுக்கு வர பெண்களுக்கும் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. அது இல்லைன்னா நீங்கள் நெய்யில் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சிக்கனு ரெண்டு உருண்டை பிடிச்சிக்கணுங்க. வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு ஒரு மாதம் குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த குழந்தை எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. நீங்கள் உடனே கமெண்ட்ஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் ஒரு மாதம் கழித்து சாப்பிட்டுட்டு உடம்புக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்து பண்ணுங்கள். குறுக்கு வலி, கால் வலி, இடுப்பு வலி, முட்டு வலிலாம் இருக்கிறவங்களும் பண்ணி சாப்பிடுங்க. அவங்களுக்கும் நல்லதுங்க. நமக்கு சத்துக்கள் குறைபாட்டுனால தான் நமக்கு இந்த வலியெல்லாம் வருது. அதனால் ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. நம்ம ஆற விட்டு டப்பாவில் போட்டு வச்சோம்னா ஸ்நாக்ஸ் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க குழந்தைகளுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ஒரு மாதத்துக்கு இங்கே பண்ணி கொடுத்து பாருங்கள். குழந்தைய பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக உண்டாயிரும் குழந்தைகள் வந்து. யாருனாலும் சாப்பிடலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிடலாம். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.